மறைக்காத.
போக்குவரத்து இடையூறு தேவையில்லை. தயவு செய்து கொஞ்சம் ஓரமா வாங்க. இந்த தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெறும் நிர்வாகிகள் அனைவரும் ரொம்ப சிறப்பாக எல்லா நிகழ்ச்சியும் பண்ணிட்டு இருக்கிறோம். 49வது 49 வட்டத்துல இந்த கிழக்கு பகுதியில எல்லா நிகழ்ச்சிகளையும் ரொம்ப சிறப்பாக திட்டம் போட்டு செய்து கொண்டிருக்கிறாங்க.
வந்துருங்க.
எங்களுடைய ராயபுரம் கிழக்கு பகுதி
ஓகே. ஆ ஐயா நிமிந்து நிமிந்து பாருங்க ஐயா.
இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். 48 49 நிர்வாகி ராயபுரம் அவர்கள்,
ஓகேண்ணா. யாரும் எந்திரிக்காதீங்கன்னா உட்காருங்க அம்மா, அப்படியே உட்காருங்கம்மா, கொஞ்சம் உட்காருமா, தருவாங்க உட்காரு.
அவர்கள், சரவணன் அவர்கள், பிரபு, மணிவண்ணன், உமா, வேந்தன், ரத்தினம், விவேக், கோகிலன், யுவராஜ், தேவி, பிரியா, சித்ரா, ஆபிரகாம் மற்றும் மது அவர்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா அப்படியே கண்டக்டர் ஜூஸ் வரல பாருங்க, ஜூஸ் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
நமது மாவட்ட தலைமை நிர்வாகி அனைவரும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
கொடுங்க கொடுங்க, பரவாயில்ல.
கொஞ்சம் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம கொஞ்சம் வாகனங்களை முன்னாடி அனுப்பி விடுங்க. நம்ம கழகத்தோழர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் வண்டிகளை முன்னாடி அனுப்பி விடுங்க.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கம்மா.
டிராபிக் ஆக வேணாம், பொதுமக்கள் கஷ்டப்பட வேணாம், கொஞ்சம் அனுப்பி விடுங்க முன்னாடி.
அவ்வளோதான். ஓகே ஓகே. வர வர இருங்க இருங்க இருங்க. அப்படியே இருங்க. கண்ணாடி போட்டு வரேன். ஓகே.
ஓகே.
தமிழக வெற்றி கழகம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். நாங்கள் வந்து எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த கோடை வெயில்னால தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய இந்த ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் இந்த 49வது வட்டத்தில் இந்த நீர்மோர் பந்தல் சிறப்பாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கோம். வார வாரம் நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய ராயபுரம் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட 6 வட்டத்திலையுமே இங்கே எங்களுடைய ராயபுரம் ஆர் வினோத்குமார் அவர் தலைமையிலையும் வட்ட செயலாளர்கள் பிரதீப் அவர் தலைமையிலையும் எங்களுடைய செயற்குழு உறுப்பினர் அத்தனை பேர் தலைமையிலும் நாங்கள் நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம். மக்கள் பயன்பெறதா இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வந்து தலைமை தாங்கி முன்னிலைப்படுத்தக்கூடியவர் நம்மளுடைய சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் கட்பிஸ் கே விஜய் அவர்கள், இணைச் செயலாளர் ராயபுரம் ஜெகன் அவர்கள் மற்றும் எங்களுடைய ராயபுரத்தின் செல்லப்பிள்ளை ராயபுரம் நவீன் அவர்கள், மாவட்ட பொருளாளர் அவர்கள் வராங்க. இங்க வந்து சிறப்பான நிகழ்ச்சிகளை பண்ண போறாங்க. இதுல மகளிர் அணி மற்றும் அனைத்து மகளிர்கள் பொதுமக்கள் சேர்ந்து பயன்பெற போறாங்க சார்.
இது முன்னே அவர் கொண்டு வர ஆரம்பிச்சு
இங்க நாங்க வந்து ஆட்டோ ஓட்டுறவங்களும் பெயிண்டரு, ஆபீஸ் வேலை செய்யறவங்க, வீட்டில் இருக்கவங்க எல்லாரோட சொந்த காசு போட்டு தான் எங்க தலைவர் சொல்லுக்கிணங்க தான் ஒன்று ஒன்று நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மற்றவங்கள மாதிரி செய்யல, நாங்கள் யாரும் விமர்சனம் பண்ணி பேசல. எங்களுக்கு எங்க தலைவர் சொன்ன ஒரு ஆணை, அதை நாங்க மாற்று கருத்து இல்லாம தலைவர் சொன்ன வார்த்தையை கேட்டு அனைத்தையும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்ல, எவ்வளோ புடவை குடங்கள் நிகழ்ச்சிகள், நலத்திட்ட உதவிகள், வாரமான சாப்பாடு, இலவச சாப்பாடுல இருந்து விலையில்லா விருந்தகம்ல இருந்து மருந்தகத்துல இருந்து விழியகம், குருதியகம், பயிலகம் நிறைய இருக்கு எங்க கிட்ட. இன்னும் சிறப்பாக செயல்பட போறாருங்க தளபதி. 2026 அவர் ஆட்சிக்கு வந்ததும் தமிழ்நாடு வேற லெவலில் நாங்கள் பண்ணுவோம். அத்தனை கழக நிர்வாகிகள் அவர்களும் துணை நின்று சப்போர்ட்டா பண்ணுவோம். தமிழ்நாடு மக்கள் அவருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நிறைய தடவை பார்த்துட்டு இருப்பீங்க. வாரத்துல ஒரு நாள் நிகழ்ச்சி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வாரத்துல 4 நாள் கட்சி வேலை தான் பாக்குறோம். எங்களுடைய பணியிலையும் எங்க குடும்பத்தையும் விட்டுட்டு தான் நாங்க இந்த வேலை செய்யறோம். சில நேரங்களில் இங்க எங்களோட கழக தோழர்கள் பாத்தீங்கன்னா கணவன் மனைவி கூட எங்க ஒன்னா தான் இங்க இருக்காங்க, வந்து வேலை செய்யறாங்க. சில நேரங்களில் குழந்தைங்களோட கூட்டு வந்துருவாங்க. ஏன்னா எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து டிவிக்கு ஃபெஸ்டிவல் டே மாதிரி எங்களுக்கு மக்களுக்காக செயல்படுறது நாங்கள் ரொம்ப ஆர்வமா வேலை செஞ்சுட்டு இருக்கோம். வேற ஒன்றும் இல்லை.
சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ அஜித் படம் ரிலீஸ் ஆச்சு. அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு மாற்றம் வேணும், நாங்கள் வந்து தளபதிக்காக நாங்கள் வந்து வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் இது பண்ணாங்க. என்கிட்டயும் வந்து எடுக்கும்போது சொல்லியிருந்தாங்க. அது எப்படி இருக்கு உங்களுக்கு அந்த
அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழக மாநாடு பாத்தீங்கல்ல, அன்னைக்கு பல தலையோட ரசிகர் கலந்து கொண்டாங்க. எல்லாரும் சொன்ன ஒரே வார்த்தை தான், நாங்கள் தலையோடைய ரசிகர்களா இருக்கலாம், தளபதியின் தொண்டர்கள் சொல்லிட்டாங்கல்ல. இதான மாற்றம். இதுக்கு மேல நாங்க என்ன பெருசா வெளியே சொல்ல வேண்டியிருக்கு?
அது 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 உங்களுக்கு எந்த அளவுக்கு அது மகிழ்ச்சி தருது இப்போ?
இல்ல, சந்தோஷம் தான்.
அது
இப்ப ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு, கூடி வந்தால் தான் கோடி நன்மை. அதுல மாற்று கருத்தே இல்லை இல்லையா? இதான், அதை தவிர வரணும் பெருசா இல்ல. எல்லா நிகழ்ச்சிக்கும் நீங்களும் வாங்க. எல்லா பத்திரிகை ஊடகம் வந்துட்டு இருக்காங்க. நிறைய காவல்துறை அவர்களும் எங்களுக்கு ரொம்ப ஆதரவு தர்றாங்க. சிறப்பா நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு
அஜித் சார் ரசிகர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு வந்து தர்றது வந்து எந்த அளவுக்கு ஊக்கமா
சார். தமிழ்நாட்டு மக்கள் அவங்களும் இருக்காங்கல்ல சார். தமிழ்நாட்டு மக்கள் அஜித் சார் ரசிகர் இருக்காங்கல்ல சார். தலையே சொன்னார்ல, I waiting 2026ன்னு. அப்புறம் என்ன சார் இருக்கு?
இருக்கு? அடுத்தடுத்த பணிகள் என்னென்ன? இப்போ ஸ்கூல் சம்மர் லீவ்ல வந்து இப்போ
சம்மர் லீவ் இருக்கு. அடுத்த நிகழ்ச்சிகள்ல குழந்தைங்களுக்கு ஜூன் 1ஆம் தேதி போல பாத்தீங்கன்னா புத்தகம், பை, சீருடையெல்லாம் தருவோம். அதுக்கான ஒர்க்கெல்லாம் எங்களுடைய கிழக்கு பகுதி செயலாளர்கள்லாம் மாவட்ட நிர்வாகிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது விஷயமா ஒண்ணு ஒண்ணா செயல்பாடு நடக்கும் சார், மாற்று கருத்து இல்ல.
இதுல பாத்தீங்கன்னா போன வாரம் வந்து அந்த விளையாட்டு துறையிலேயே வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கிரிக்கெட் வந்து எடுத்து நடத்துச்சு கிராமத்துல.
கட்டாயமா நடத்தியிருந்தோம்.
இனி வரக்கூடிய காலத்துக்கு சிறுவர்களுக்கு ஏதாவது பயிற்சி அந்த மாதிரி ஏதாவது?
கட்டாயமாக கேரம் போர்டுல இருந்து, செஸ்ல இருந்து, சிலம்பத்துல இருந்து வெகு விரைவில் எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகளை கலந்து பேசி, எங்களுடைய கிழக்கு பகுதி செயலாளர் வினோத்குமார் அவர்கள் கலந்து பேசி எல்லா வேலையும் சிறப்பாக நாங்கள் செயல்படுத்துக்கான ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கோங்க. ஒண்ணு ஒண்ணா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பொதுமக்கள் ரொம்ப நன்றி, சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
வடசென்னை வடக்கு தெற்கு மாவட்டம் தலைமை சார்பாக, இராயபுரம் கிழக்கு பகுதி சார்பாகவும் 49வது வட்ட தலைமை சார்பாகவும் இன்று பார்த்தீங்கன்னா நீர்மோர் பந்தல் வந்து நிகழ்ச்சி நடைபெறுது. கோடை காலம்னால எங்கள் தளபதி வந்து பார்த்தீங்கன்னா அனைவரும் மக்களுக்கு, அனைத்து மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா கோடையில் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் வந்து திறக்க சொல்லி ஆணை போட்டிருந்தாரு. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வார வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பகுதியில் ஒரு ஒரு வட்டத்தில் நாங்கள் வந்து நீர்மோர் பந்தல் வந்து திறந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க எங்கள் மாவட்ட நிர்வாகிகள்.
அது மகளிரோட பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
மகளிர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், அவங்க தான் வந்து முன்னிருந்து எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நடத்தி கொடுத்துட்டு இருக்காங்க.
சார், இதுல எல்லாருடைய பங்களிப்பும் கண்டிப்பா இருக்கு. மகளிர் மட்டும் இல்ல, ராயபுரம் மட்டும் இல்ல, டிவிகே தொடங்கி எல்லா தொகுதியிலையும் எல்லா இடங்கள்லயும் மக்களுக்கான சேவைகளை வந்து இளைஞர்கள் மூலமாகவும் மகளிர்கள் மூலமாகவும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இனி வரப்போற 6 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் என்னென்ன தேவையோ, குழந்தைங்களுக்கா இருக்கட்டும், பெரியவங்களுக்கா இருக்கட்டும், வயதானவங்களுக்கா இருக்கட்டும், என்னென்ன தேவையோ அதை வந்து தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பா செய்யும். மக்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். அதான் நான் சொல்லிட்டேன்ல, ஒரு மாற்றம் கண்டிப்பா வேணும், ஒரு நிம்மதி வேணும் ஒரு மக்களுக்கு. இப்போ வயசு மகளிருக்கு ஒரு நல்ல ஒரு நிம்மதி வேணும். இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, அந்த பிரச்சனைகள்லாம் இல்லாம எல்லா மகளிரும் எல்லா பெண்களும் கொஞ்சம் ஃப்ரீயா வெளியில போகிறதுக்கும் வர்றதுக்கும் ஒரு நிம்மதியான ஒரு பாதுகாப்பு கண்டிப்பா வேணும்.
பாதுகாப்பு கண்டிப்பா வேணும். அதுக்காக எங்களுக்கு
அந்த பாதுகாப்பு கண்டிப்பா கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு, நிறையவே இருக்கு.
அதான் இப்போ வந்து 2026 வந்து தளபதி வந்து சொல்லியிருந்தாரு, ஆட்சி வந்து அனுபவம் உங்களோட பணி அது எந்த அளவுக்கு முயற்சி ரொம்ப
இதை விட இதை விட பெருசாவும் இருக்கும். இதை விட பெரிய பங்களிப்பும் நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம்.
மகளிரை வந்து இன்னும் மற்ற இவங்களுக்கெல்லாம் என்ன உதவிகள் என்னென்ன செஞ்சுட்டு
எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம் சார். இப்ப குழந்தைங்களுக்கு கூட இலவச படிப்பு கொடுக்க இப்ப நிறைய பயிலகம், இலவச பயிலகம் இருக்கு. இப்ப ஜூன் ஆரம்பிச்ச பிறகு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, காலேஜ் ஃபீஸ் கட்டுறது எல்லாமே எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம் சார். எல்லாமே பண்ணுவோம் கண்டிப்பா. மகளிர் தையல் மிஷின் கொடுக்குறோம். அதான் விதைகளுக்கு தையல் மிஷின் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இனிமேல் கொடுப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண போறதுக்கு எல்லாமே பிளான் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா பண்ணுவோம்.